வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் விருச்சிக ராசியோட தன்மை எப்படி இருக்கிறதுங்கிறது பார்க்குறோம். அது காலபுருஷ தத்துவத்தின் எட்டாவது ராசியாக வருகிறது. அது எத்தகைய ஒரு தன்மை நிறைந்தது, ஒரு ஒரு கிரகம் அங்கே இருக்கும் பொழுது எப்படி செயல்படும், அதோட காரத்துவங்கள் என்ன, அது நம்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்கும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடித்த வீடியோவை ஷேரோ பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோஸில் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி வந்து காலபுருஷத்தின் எட்டாவது ராசியாக வருகிறது. எட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இறப்பு, விபத்து, இறந்ததுக்கு அப்புறம் மர்மமான விஷயங்கள், தோண்டக்கூடிய விஷயங்கள், வெளிப்படையாக தெரியாத விஷயங்கள், ரிசர்ச் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஆழமாக போகக்கூடிய விஷயங்கள், வெளிநாடு விஷயங்கள், தள்ளி போய் சில விஷயத்தை தெரிந்து கொள்கிற விஷயங்கள், ஆயுசை குறிக்கக்கூடியது, லாட்ரி, அடுத்தவங்களுடைய பணம், உயில், திடீர் பணவரவு, திடீர் விபத்து, அது மாதிரி விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு எட்டாம் பாவத்தோட அதிபதியாக செவ்வாய் வந்து விருச்சிக ராசியை ஆளுகிறார். காலபுருஷ தத்துவத்தின் எட்டாவது ராசியாக வருகிறது. அது வந்து ஒரு ஸ்திர ராசியாக வருகிறது, பிக்சைட் சைனாக வருகிறது. அதே சமயத்தில் அவர் வந்து நீர்த்தன்மை உள்ள ஒரு ராசியாக இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா ஸ்திரம் நீரா வர்றதுனால குளம், குட்டையை குறிக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கிறார். மண்டேன் அஸ்ட்ராலஜியில வந்து இந்த உலகியல் ஜோதிடத்துல விருச்சிகம் வந்து லேக், பாண்ட்ஸ், குளம், குட்டையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் குறிக்கக்கூடிய ஒரு ராசியாக வருகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தின் ஒரு பாதமும், கேட்டை நட்சத்திரத்தின் நாலு பாதமும், அனுஷ நட்சத்திரத்தின் நாலு பாதமும் உள்ள அடக்கியதுதான் விருச்சிக ராசி. சரி, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகம் இதுல இருக்கும் பொழுது எத்தகைய ஒரு தன்மை ஆக இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது குரு விருச்சிகத்துல இருக்கிறது நல்ல விஷயம். குரு நட்பு வீட்டில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும். விருச்சிகத்தை வலுப்படுத்துறார். விருச்சிகத்தின் காரத்துவம் ஆகிய செவ்வாயின் காரத்துவம் ஆகிய மருத்துவம், விளையாட்டு, வீரம், அதிகாரம், காவல்துறை, கேட்ரிங் அது போன்ற விஷயங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன், சிவில், ரியல் எஸ்டேட் விஷயங்களுக்கு வந்து வலுப்படுத்துகிறார். குருவும் நன்றாக செயல்பட போகிறார். ஆனால் அவர் நட்பு வீட்டில் இருக்கிறதுனால குரு ஒரு யோகமான ஒரு கிரகமாக இருக்கும் பொழுது அருமையான பலனும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக குருவுக்கு வந்து விருச்சிகம் அமைகிறது. அதே சமயத்துல சனி விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது பகை பெறுகிறார், விருச்சிகத்தை கெடுக்கிறார், சனியும் கெடுகிறார். விருச்சிகத்தில் சனி இருப்பது நன்று இல்லை. சனி திசைக்கும் நல்லதில்லை, விருச்சிகத்துடைய காரத்துவத்துக்கும் நன்றது அல்ல. அதே சமயத்துல செவ்வாயே விருச்சிகத்துல ஆட்சி பலமோடு இருக்கும் பொழுது செவ்வாயின் காரத்துவங்கள் அதிகமாக வலுப்பெறுகிறது. செவ்வாயின் விஷயங்களாகிய நிலம், வீடு, வண்டி, வா மெடிக்கல் விஷயங்கள், பூமி, ரியல் எஸ்டேட், கேட்ரிங் அது மாதிரி விஷயங்கள்லாம் வலுப்பெறுகிறது. நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வலுப்பெறுகிறது. அப்புறம் ஜாதகரே பார்த்தீங்கன்னா செவ்வாயின் விஷயத்துல வந்து கொஞ்சம் லக்கா இருப்பாங்கங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது விருச்சிகம் வந்து வலுப்படுகிறது. ஏன்னா ஒரு சுக்கு ஒரு சுபகிரகம் விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது அந்த ராசி சுபத்துவம் அடைகிறது, புனிதப்படுகிறது. ஆனா சுக்கிரனுக்கு நல்லதில்லை. சுக்கிர திசை சரியாக இருக்காது. சுக்கிரன் வந்து ரிஷபத்தை கனெக்ட் ஆவதனால் ரிஷபம் வலுப்பெறுகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல புதன் விருச்சிகத்துல இருக்கிறது நல்லதில்லை. செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது. புதன் திசை அவ்வளவு சரியாக வராது, பகை பெற்றிருக்கிறாருங்கிறத நம்ம பார்த்துக்கணும். சூரியன் விருச்சிகத்துல இருக்கிறது நல்லது. சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நல்ல நட்பு உண்டு. சூரியன் விருச்சிகத்துல இருக்கும் பொழுது நட்பு வீட்டில இருந்து சூரிய திசை நம்ம நன்றாக இருக்கும். அரசு விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்கள், தந்தையார் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வலுப்பெறும். அதிகாரம் பெறக்கூடிய அமைப்புகள் வரும். உங்களுக்கு என்ன மாதிரி தசாபுத்திகள் போது பொறுத்து பார்த்துக்கணும். அதே சமயத்தில் சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திரன் நீச்சம் அடைகிறார், வலு குறைகிறது. ஸோ சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறது வந்து சந்திரனுக்கு வந்து வலு குறையக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஒரு பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் சந்திரனா இருந்தா பரவாயில்லை. இல்லை என்றால் அமாவாசைக்கு அருகில் இருக்கும் சந்திரனாக இருக்கும் பொழுது ஒரு இருள் தன்மையும் ஸ்தான பலமும் இல்லாத ஒரு கிரகமாக சந்திரன் வந்துருவார். சந்திரன் திசை வந்து அது மாதிரி காரத்துவமாகிய மாதா காரகன், அம்மா விஷயங்கள், நீர் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் குறையும், பிரச்சனையாகவும், அவ்வளோ நல்லா இருக்காதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் ராகு கேது விருச்சிகத்தில் இருக்கிறது சரியில்லை. கேது இருப்பது பரவாயில்லை, ராகு இருப்பது தவறு. விருச்சிகம் கெடு, ராகுவும் டிஸ்டர்ப் ஆவார். இதுதான் ஒரு ஒரு கிரகமும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலாபலன்கள்.
விருச்சிகம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாவது வீடாக வருகிறது பாருங்க. பன்னெண்டு வீடாக பிரித்திருக்கிறோம். லக்ன அடிப்படை லக்னம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், நாலாம் இடம்னு சொல்லி ஏழாம் இடம் திருமணஸ்தானமும், பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானமும், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமும், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும், எட்டாம் இடம் அஷ்டமாதிபதி என்ற ஆயுள் பாவமும், ஒரு ஒரு பாவம் நமக்கு இருக்கு. அதுல உங்களுடைய ஜாதகத்தில் விருச்சிகம் எந்த பாவம் வருகிறது, அதுல என்னென்ன கிரகம் இருக்கிறாருங்கிறத பார்த்து நான் சொன்ன டீட்டெயில்ஸ் பிரகாரம் வேலை செய்தாங்கிறத நீங்க பார்க்கணும், பலன்களை எடுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.